ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேஷன் அரிசியில் இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கணுங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான idli பஞ்சு போல் துணியில் ஒட்டாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கிறதுக்கு அரிசி எவ்வளோ எடுக்கணும், உளுந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு எடுத்து நம்ம மாவும் நல்லா அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க, idli இந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் ஒரு படி குண்டரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் அரிசி. இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஒரு படி சேர்த்துருக்கேன், இன்னும் அரை படி சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒன்றரை படி குண்டரிசி எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை படி குண்டரிசிக்கு உளுந்து காப்படி சுண்டால் ஒன்றரை சுண்டு நான் உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தாங்க, உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது மூணுத்தையும் நம்ம இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு அரிசியை வந்து சுத்தமாக கழுவணும். நல்லா பளிச்சுன்னு வர வரைக்கும் நல்லா கழுவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் உளுந்து எடுத்து கழுவலாங்க. நல்லா உளுந்து இந்த மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு கழுவணும் அப்படின்னா சூப்பராக தோல் தனியாக பருப்பு தனியாக வந்துடும். உளுந்து கழுவுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால நீங்கள் டக்குன்னு வெள்ளை உளுந்து இருந்தால் அதையே சேர்த்துருவீங்க. வெள்ளை உளுந்தை விட நமக்கு கருப்பு உளுந்து பெனிஃபிட் அதிகங்க, சத்து அதிகம். நீங்கள் அதையே அது சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா தண்ணி மாற்றி மாற்றி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. லைட்டாக இப்படி நம்ம ஆட்டினாலே தோல் தனியாக பருப்பு தனியாக நமக்கு வந்துடும். ஒவ்வொரு தடவையும் கையால் நல்லா ஒரு பெச பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி கழுவுனீங்கன்னா சூப்பராக நீங்கள் ஈஸியாக கழுவி எடுத்துடலாம். வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம மாவு கிரைண்டரில் உளுந்து போட்டுடலாம். கிரைண்டர் கொஞ்சம் பெருசுங்கிறதுனால நான் ஒன்றரை படியை உளுந்து ஒரு கல் அரிசி ஒரு கல்லாக சேர்த்து அரைச்சிருவேன். உளுந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வெந்தயம் ஊற வச்சதையும் தண்ணியோடு சேர்த்துக்கோங்க, தண்ணியை வடிகட்டிடாமல். இது மாவு மாவு கொஞ்சம் கெட்டியானா இது மாதிரி பூத்து வந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தெளித்து மாவு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க தெளிக்கணும், நிறையா ஊற்றிடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு உளுந்து மாவு நல்லா மேலே பூத்து கிளம்பி வரும், இட்லியும் சாஃப்டாக கிடைக்கும்.
இந்த மாதிரி ஓடிடுச்சான்னு டக்குன்னு கையில் சைடில் உள்ளதெல்லாம் வலிச்சு விட்டு எடுத்து பார்த்துக்கோங்க. இதுக்கு உளுந்து ஓடுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் தாங்க டைமு. சீக்கிரம் ஓடிடும். கால் மணி நேரத்தில் உளுந்து மாவு வலிச்சிட்டோம் அப்படின்னா தான் இட்லி நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஓடுனுச்சுன்னா உளுந்து மாவு நீத்து போயிடும். இட்லி உங்களுக்கு குண்டு குண்டாக வராது. இடி இட்லி அப்புறம் அடைய ஆரம்பிச்சிரும். கால் மணி நேரத்துலேயே பார்த்துட்டு டைமை பார்த்துக்கிட்டு தண்ணியை தெளிச்சிட்டு மாவை இந்த மாதிரி ஓடினதுக்கப்புறம் வலித்து எடுத்துக்கோங்க. நான் மாவு கொஞ்சம் எனக்கு பூத்து வந்திருந்ததுனால கொஞ்சம் முன்னாடியே ரெண்டு கை வலிச்சு போட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒட்டை வலிச்சிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே வலித்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மாவு இந்த மாதிரி மீடியமாக வலித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை தொட்டுட்டு கையில் வச்சு பார்த்திங்கன்னா ஒட்டாது, மாவு சாஃப்டாக இருக்கும். அரிசியை வந்து களைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சுருந்தோம். அதை இப்போ மறுபடியும் ரெண்டு மூணு களை நல்லா களைஞ்சிட்டு சுத்தமாக எடுத்துக்கலாம். அந்த ரேஷன் அரிசியில் ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும். நமக்கு இட்லியும் வெள்ளையாக கிடைக்கும். நம்ம இது கூட வேறு எந்த அரிசியும் சேர்க்கலை, குண்டரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை மட்டும் சேர்த்து அரைச்சாவே போதும். idli தோசை எல்லாம் உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசிக்கு தண்ணி உங்களுக்கு நிறைய இழுக்கும். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடுங்க. தண்ணி நீங்கள் அடிக்கடி சேர்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு தாராளமாக நீங்கள் அரிசிக்கு தண்ணி சேர்க்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி விட்டுக்கோங்க. இந்த சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா தான் சீக்கிரம் மசியும். கொஞ்சம் அரிசியாக இருக்குது பாருங்கள். இப்படியே எடுத்து கையில் பார்த்தீங்கன்னாவே மசிஞ்சிருச்சு, மசியலைங்கிறது தெரியும். ஆமாம், கிரைண்டர் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப நைஸாகவும் ஊட்டிடாமல் ரொம்ப அரிசியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக நம்ம வலித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒட்டை வலிச்சிட்டு வடிச்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. நான் ஒரு பிடிச்சபடி போட்டிருக்கேன், ஒன்றரை படிக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கையால் ஒத்தாப்பில் கரைச்சி விட்டுக்கோங்க. உளுந்து மாவு மேலே நிற்கும், அரிசி மாவு அடியில் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஒத்தாப்பில் கரைச்சி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஓவர் நைட்டு புளிச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா மாவு பூத்து மேலே வந்திருக்கு பாருங்கள். நல்லா நீங்கள் மாவு அரைச்சி கரைச்சி வைக்கும்போது அகலமான பாத்திரத்தில் தாராளமாக கரைச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு சிந்தாமல் புளிச்சு மேலே பொங்கி வராமல் அதுக்குள்ளேயே இருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஒத்தாப்பில் கரைச்சி விட்டு நீங்கள் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் துணி போட்டு இட்லி ஊற்றுறேன். நீங்கள் சில்வர் பாத்திரத்துலேயும் எண்ணெய் வச்சு அப்ளை பண்ணியும் ஊற்றினாலும் அதுக்கும் இந்த மாவு செட் ஆகும், சூப்பராக வரும். நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒத்தாப்பில் இது மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இட்லி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கவே நல்லா சூப்பராக சாஃப்டாக இட்லி கிடைக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து இட்லி எடுத்துக்கோங்க. நல்லா துணியில் ஒட்டாமல் சூப்பராக நமக்கு இட்லி கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி தோசையும் நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. இட்லி நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி இந்த மெத்தடில் மாவரைங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.